மச்சானுக்கு அச்சாரந்தா வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
மாமர தப்பு வழி போகாதீங்க, மாங்காய பத்து புட்டா வருமே. முருங்கை மர காட்டு வழி போகாதீங்க, முருங்கை மர காத்து அது ஒத்துக்காதுங்க. ஏ தொட்டா சினுங்கி போல தொட்டா சினுங்குறாளே திட்டான சிட்டுக்குருவி. ஆஹா விட்டா போதுமினு சிட்டா பறக்குறாளே குத்தால கொட்டு மருவி. ஆஹா, யாரதுக்கு நம்ம நெட்டு குட்டி? நெட்டு குட்டி யாரு பேண்ட் சூட்டெல்லாம் போட்டுக்கிட்டு ஒருத்தரை கூட்டிக்கிட்டு தெரியுது?
ஏ பக்கி, உன்னை பார்க்க தாண்டி இந்த சார் ஏதோ உன்னை பார்த்து நாலு கேள்வி நறுக்கட்டின்னு கேட்கணுமா, அதனால உன்னை தேடி ஊரே கடவே சுத்திட்டு வந்திருக்கப்ல. நில்லு.
ஆ, ஆத்தாடி, என்னைய பார்க்கணுமா? யாரா இருக்கு? ஐயா ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? சண்டாளி சண்டாளி, ஆபத்துல உதவுங்க உண்மையான நண்பன் சொல்லுவாங்க. நீ துரோகி, நீ துரோகி. ஐயோ, பேண்ட் சூட்டெல்லாம் பார்த்தா பேங்க் காரங்களா தான் இருக்கும். நானே சங்கத்துக்கு காசு கட்டாம ஐயோ ஓடி ஒளிஞ்சு கிடக்குறீங்க. இவ வேற நேரடியா கூட்டிட்டு வந்து விட்டு புட்டாளே, நான் என்ன பண்ணுவேன்? இங்க எங்கிட்ட ஓடுவேன்? ஆத்தாடி, நிப்பானா? ஓடுடி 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 வாரோசா.
சப்பா சாரே, இதுதான் அந்த புள்ளையோட வீடு. ஆத்தா வெள்ளத்தி ஆத்தா, எப்படி இருக்கிற? நல்லா இருக்கியா? சௌக்கியமா? எங்க உன் மருமக ஓடி வந்தாளே, அவளை புடிச்சு போறோம்னு மாத்தா இழைச்சு தொலையுது பத்தியா? எங்க உன் மருமக?
நல்லா இருக்க மடி, நல்லா இருக்கேன். ஆமா, யார் அவங்க? வாங்க வாங்க, வரவங்க நின்றுகிட்டா இருப்பியே. வாங்க உட்காருங்க. இந்த வாரம் செத்த இருங்க வாரேன். இந்த முனகால முட்டை ஒன்னும் பண்ண முடியல. வாங்க வாங்க, இந்தாங்க பத்தியலா எலெக்ஷன் வரப்போதுல, அதுக்கு கணக்கெடுக்க வந்திருக்கீங்களா? பாத்துக்கங்க. எங்க வீட்டுல ஒண்ணா என் ஓட்ட ஐடி, ஓட்ட ஐடி பாத்துக்கிட்டீங்களா? என் மையன் மருமக எல்லாம் மூணு ஓட்டு இருக்குது. எது காசு பைசா கொடுக்கறதா கரெக்டா வந்து கொடுத்து போறாங்க, சரியா? ஆ பாத்துக்கிறங்க. எங்க ஓட்டெல்லாம் நல்ல ஓட்டு. ஏய் கிழவி, கிழவி, ஆ ஓட்டுக்கு கணக்கெடுப்புல கிழவி, நான் வாங்குற கடன்காரன் கணக்கு வசூலிக்க வந்திருக்கேன். ஐயோ, கையில புடிச்சா சின்ன பின்னமாயி போயிருவேன். ஒழுங்கா இட விட்டு ஓடிரு, எஸ்கேப் ஆகி. ஆத்தாடி, பேங்குக்காரங்க எல்லாம் நான் என்ன பண்ணுவேன்? அதானே பார்த்தேன். காசா இருந்தா கண்ணு மாதிரில வந்து நிப்பா. கடன்காரனா இருக்கவனே ஓடி போயிட்டா காலை கிளப்பி. நான் இப்ப என்ன பண்றது?
ஆ? ஓஹோ, அங்கே இருக்கியோ? ஏய் வனரோசா, மரியாதையா சொல்லிவிட்டேன் வான்னு சொல்றேன். ம், உண்மை பார்க்கணும் பேசணும்னு சொன்னா ஒரு மரியாதை வேணா. இப்படியே எடுபட்டு ஓடுவேன். சை, நீ என்ன தமிழ் பொண்ணு வந்து தொலைவா வான்னு சொன்னேவா. கடங்காரன் நினைச்ச குடும்பமே கதி கலங்குறீங்களோ? ஏ பக்கி, யூடியூப்ல இருந்து உன்னை பார்க்க வந்திருக்காங்களாம், வா.
யூடியூப்பா? ஏண்டி நெட்டு, நம்ம கதைக்கு கதைக்கு சம்பள பாக்கி கீக்கி எதுவும் ஒழிக்குதோ? அதை கொடுக்க வந்திருக்காங்களோ?
காரி துப்பனே நோய். இவங்க வீடியோ போட அப்படியே தள்ளி போட்டாங்க. உங்களுக்கு சொம்பளை பாக்கி மட்டும்தான் குறை, சம்பளத்தை கொடுக்க வந்திருக்காங்க. சார் என்ன பார்த்துட்டே இருக்கியே? நல்ல நாலு கிலோ நறுக்கட்டின்னு கேட்கணும்னு சொன்னீங்கல்ல, கேளுங்க சார்.
ஏமா நல்லதானம்மா இருந்த, நல்லதானே போட்டுக்கிட்டு இருந்த, என்னம்மா ஆச்சு உனக்கு?
யோ, நீ என்னையா என்னம்மா ஒன்னம்மா கண்ணம்மான்னு சொல்லி கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்க? ஏன் போடல என்ன ஒரு சூடு இருக்கா, சொரணை இருக்கா, மானம் இருக்கா, மரியாதை இருக்கா? நாலு பேர் கேட்டாங்களே ஒரு பத்து பேரை சொல்லியா கேட்டாங்களே பிடிச்ச ஊர்லாம் ஏக்கா புள்ள ஏக்கா புள்ள ஏக்கா புள்ளைன்னு இவன் இஷ்டத்துக்கு உட்காந்துக்கிட்டு இருக்கா. நல்லா கிளி கிளின்னு கிழிச்சு விடுவியா? இனிமே ஏமா ஓமா கண்ணம்மான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க, கேளியா?
இருமா. ஏமா அந்த பொண்ணு சொல்லுதுலம்மா, பதில் சொல்லுமா.
ம், அப்படி போட்டு அருவாளை.
அது வந்து வீடி வீடியோ ஊரு ஊருக்கு வேலை.
ஏய் என்ன நீ அது இது வந்து போயின்னு சொல்லி ஒன்னாம் கிளாஸ் பிள்ளை மாதிரி கதை சொல்லிக்கிட்டு இருக்க? சார் இவ்வளவு தூண் துப்புங்க சார். அப்புறம் நான் என்ன பண்றது உன்னைய? வீடியோ எடுக்கவா வீடியோ எடுக்கவா வீடியோ எடுக்கவான்னு சொல்லி சொல்லி எனக்கு நாக்குதுலயே அந்து போச்சு. அந்த அளவுக்கு கூப்பிட்டுட்டே உன் அசால்ட்டா யாருக்கு பதில் சொல்லாம இருந்தா என்ன அர்த்தம்?
ஏய் பக்கி, குரவலைய கடிச்சு துப்பி போடுவேன் பாத்துக்க. வீடியோ போடாத நான் மட்டும் மடி காரணம் என்னைய மட்டும் சொல்ற சோம்பேறி கழுதை. நீ என்ன போடாம இருந்துப்புட்டு வா வா வான்னு கூப்பிட்டாங்களா, நாங்க வரல, இப்ப பொய்யா பேசுற பொய் கூலி. ஐயோ ஐயோ ஐயோ, அப்புறம் போக சொல்ல முடியுமோ? கடன் வாங்குறவன் வீட்ல வந்து கத்திக்கிட்டு இருக்க மாதிரி கத்திக்கிட்டு இருக்காப்ல. போடுறீங்கன்னு சொல்லி ஏதாச்சும் போக சொல்ல முடியும்.
ஹலோ பாசே பாசே, இப்படிலாம் கோவப்படக்கூடாது. ப்ரெஷர் வந்து அப்புறம் போய் சேர்ந்துருவிய பாசே. அதுதான் சொல்லிட்டல்ல, வீடியோ போட ஒத்துக்கிட்டல்ல, நம்ம ரெகுலரா போடுவலாம், அதுக்கு நான் கேரண்டி. அவளை எப்படியாவது பிடிச்சி இழுத்து வச்சு உட்கார வச்சு பேச வச்சு வீடியோவை அப்லோட் பண்ணி போடுறேன். நீங்க போயிட்டு வாங்க, வர்றீங்களா? ஆ
ம் ம்.
என்ன வாயை பழந்த நிக்கிறேன்? உடனே அப்படி கழுத்தை புடிச்சு போடுவியா போட மாட்டியா, போடுவியா போட மாட்டியான்னு கேட்டாதான் பதில் சொல்லுவேன்.
ஏய் என்னடா இப்படி நீ கோர்த்து விடுற? நானும் வேணும்னே போடாம இருந்தேன். என்ன சூழ்நிலை? சரி விடு, நம்ம போடுவோம் சொல்லியாச்சுல, இனிமே ரெகுலரா போடுவோம். அக்கா வர மாதிரி இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மள ரெகுலரா இருந்தாலும் அந்த ஒரு பத்து இருபது சிஸ்டர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, அப்பப்போ எப்பவாவது எப்போ வீடியோ வரும் எப்போ வீடியோ வரும்னு. சில டைம்ல அவங்களுக்கு கமெண்ட்ல சொல்லிட்டேன். சில டைம்ல ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு ஒரு வாரம் கழிச்சு தான் அவங்களுக்கு ரிப்ளை பண்ணேன். அதுக்கு வந்து சாரி. ஏ ஹைதா, பேசுங்க. என்ன என்னைய மட்டும் பேச விட்டுட்டு கோர்த்து விட்டுட்டு மத்தவங்கள கம்கட்டின்னு இருந்தேன்னா என்ன அர்த்தம்? என்னத்தா எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்ன அண்ணி தலைய சொல்லுங்க. எனக்கு இந்த வீடு வீடியோ வீடியோ போன எல்லாம் அமுக்க தெரியாது, ஒண்ணும் பண்ண தெரியாது. இல்லாட்டி உங்களுக்கு நான் பதில் சொல்லி இருந்திருப்பேன். இப்ப தலைப்பாட அடிச்சுக்கிட்டு இருந்தேன். அடிய சொல்லிவிட்டியாடி, எப்ப போடுவ முடி வாடி, எனக்கு போற அடிக்குதுடி. இந்த வீடியோ பார்த்தா பேசுனா கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும்னு சொல்லிக்கிட்டே தாங்க இருப்பேன். இவ கேப்பாளா? அடங்காதவ கேப்பாளா என் பேச்ச? இப்பவே புத்தி கொண்டு ஏதாவது சொல்லி இருக்க. இனிமே வருவோம். இந்த வெள்ளத்தாயி உங்களை டெய்லி ரெகுலரா உங்களை வந்து நான் பாப்பேன் பாப்பேன், சரியா? ஆமா, இதோட என் உ- உரைய முடிச்சுக்கிறேன். இப்படிக்கு அன்புடன் பண்புடன் நேசமுடன் உங்க வெள்ளத்தாயி.
ம் மாமியார் மருமகளும் மாத்தி மாத்தி என்ன வாயி போட்டுருவோம் போட்டுருவோம்னு பாப்போம். அதை இந்த பாப்போம். போட்டுருவாங்க மக்களே, போட்டுருவாங்க போட்டுருவாங்க.
ஆ, இந்த அக்கா பாத்தியாடி, வந்துட்டு எனக்குன்னு எஸ்கேப் ஆகி ஓரமா போய் ஒதுங்கி போய் நிக்குது. வாக்கா, அப்ப உன்னை எங்கன்னு கேட்க மாட்டாங்களா? நீனு வா. அடி ஏன் மடியெல்லாம் நீங்க தான் சொல்லிக்கிட்டு இருக்கிய, பேசிக்கிட்டு இருக்கிய, அப்புறம் என்ன சொல்ல ஒருத்தி சொன்னா பத்தாது. நம்மளோட பழைய வீடியோல எல்லாம் ரொம்ப பேர் இல்லாட்டியும் கொஞ்சம் பேர் வந்து ரெகுலராகவே கேட்டுட்டு இருந்தாங்க, எப்போ வீடியோ போடுவீங்க, ஏன் வீடியோ போட மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு உடம்பு எதுவும் சரியில்லையா, எதுவும் பிரச்சனையா அப்படிலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்கள ரிப்ளைல வந்து பதில் சொல்லியிருப்பேன். உடனே சொல்ல முடியாட்டியும் ஒரு ரெண்டு மூணு நாள் ஒன் ஒரு வாரம் அதுக்குள்ள வந்து பதில் சொல்லியிருந்திருப்பேன், சீக்கிரம் வீடியோ போடுறேன்னு. வேற எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். ஆஹ் நம்ம வந்து இப்போ வெளியூரில் இருக்கோம். ஆஹ் நம்ம சொந்த ஊர் வந்து காரைக்குடி. அங்கே வீடு கட்டிக்கிட்டு இருந்தோம். அதுக்கு பால் காய்ச்ச ஃபங்க்ஷனுக்காண்டி தான் ஊருக்கு போயிருந்தோம். அங்கே தெரியும்ல வீட்டு வேலையை, ஆஹ் பால் காய்ச்சுற ஃபங்க்ஷனு. அப்புறம் பால் காய்ச்சின உடனே நம்ம வீடை வந்து ஃபுல்லாக முடிச்செல்லாம் தரமாட்டாங்க, சில பல வேலைகள்லாம் இருக்கும். பால் காய்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமும் அஹ், வீட்டு வரி, சொத்து வரி, கரண்ட் பில் மாத்துறது அப்படி இப்படின்னு வெளியில் அலையிற வேலையும் இருக்கும். அந்த மாதிரி தான் கொஞ்சம் வெளி வேலைகளும் அதிகமாக இருந்தது. ப்ளஸ் வீட்டில் நம்ம வீட்டு வேலை பார்க்குற ஆள்களும் வந்து கொஞ்சம் வேலை பேலன்ஸ் இருந்த வேலையெல்லாம் பார்க்கறதுக்கு ஆள் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, அது சவுண்டாக இருக்கும். இந்த மாதிரி சில காரணங்கள்னால தான் வந்து வீடியோ வந்து எடுக்க முடியல. நம்ம கார்ட்டூன் வீடியோ வந்து உடனே அப்படியே செக் பண்ணி அப்படியே அப்லோட் பண்ண முடியாது. அனிமேஷன் பண்ணணும், வாய்ஸ் கொடுக்கணும், இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் டைம் ஆகும். ஓ இது இதுவும் ரீசன் சொல்லலாம். இதை தவிர வந்து வீடை வந்து நல்லபடியாக பால் காய்ச்சியாச்சு, எல்லாம் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் அந்த ஒரு வருஷம் வீடு கட்டுறதுங்கிறது கல்யாணம் பண்ணிப்பாரு வீட்டை கட்டிப்பாருன்னு சொல்லுவாங்க. கல்யாணம் கூட அந்த ரெண்டு மூணு மாசத்துல வேலை அப்படி இப்படின்னு பார்த்து முடிஞ்சிரும். இந்த வீட்டு வேலைங்கிறது கொஞ்சம் ஒரு லாங் டைம், ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் மாதிரி இழுக்குங்க இல்லையா? அதுவும் நம்ம உள்ளூரில் அங்கேயே இருந்துக்கிட்டு பண்ணுறோம்னா இதை பண்ணணும் அதை பண்ணணும் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க நம்ம சொல்லி நேரடியாக இருந்து பண்ணுவோம். நம்ம வெளியூரில் இருக்கனால இதை வேண்டாம் அதை மாற்றணும் இதை இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறது, ஒரு இதை செலக்ட் பண்ணி கொடுக்கறது அப்படி இப்படின்னு கொஞ்சம் ப்ரெஷராக தான் போச்சு. நம்ம வீடு கட்டுறோம், நல்ல விஷயம். சில டைமில் ஹாப்பியாக இருக்கும் மனசு, சில டைமில் எமோஷனல் ஆகும், சில டைமில் கோபம், சில டைமில் வந்து டவுனாக ஃபீல் பண்ணுறது, மன ரீதியாகவும் சரி ஃபினான்ஸ் ரீதியாகவும் சரி. சில பேர் வந்து கையில் அமௌண்ட்டை வச்சுக்கிட்டு ஆறு மாதத்தில் வீடை முடிப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கலாம். ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு மேலே தான் ஆச்சு. நம்மலாம் கையில் வச்சுட்டு க கட்டலை. நாங்கள்லாம் வந்து சம்பளம் வர வர தான் கொஞ்சம் கொஞ்சமாக பிளான் பண்ணி பண்ணியிருந்தோம்.
ஸோ அதனால கொஞ்சம் ப்ரெஷராகவும் இருந்தது. அப்பாடியா வீடு கட்டி முடிச்சாச்சு, நல்லபடியாக பால் காய்ச்சியாச்சு, நம்மளுக்குன்னு ஒரு வீடு வந்துருச்சு. ஏன்னா அந்த வீடுங்கிறது வந்து கிட்டத்தட்ட எனக்கு ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷம் என்னோட லைஃப்பில் ஒரு கேள்விக்குறியாகவே தான் இருந்தது. இப்போ வீடு வீடு சொந்த வீடு வேணும் அப்படிங்கிறது. இதை வந்து நம்ம அகில் பிரபு லைஃப் ஸ்டைல் சேனலில் கூட நம்ம வீட்டெல்லாம் போட்டிருந்திருப்பேன். நான் வனரோசா கேரக்டருக்கும் ஏன் முக்கியமாக அந்த அந்த வீட்டோட இதை வந்து ரொம்ப டீப்பாக கொடுத்துருப்பேன் அப்படின்னா வந்து அது வந்து என்னோட லைஃப்பில் என் மனசில் வீடு இல்லைன்னு வீடு இல்லைன்னு ஒரு இருந்தது தான் நான் வனரோசாவுக்கு வந்து அந்த வீட்டை பற்றி கொஞ்சம் இது நம்ம கதையில் கூட கொஞ்சம் பெருசாக காமிச்சிருப்பேன். காமிச்சினோன்னே எனக்கு கொஞ்சம் வந்து அந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்தோட அந்த ப்ரெஷர் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும். வீடு கட்டி பால் காய்ச்சினதுக்கப்புறம் அப்பாடான்னு ஒரு பெருமூச்சு விடுவோம்ல, பெருமூச்சு விட்டதுக்கப்புறம் ஒரு ஒரு ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு வந்து எனக்கு ஒரு டைம் தேவைப்பட்டுச்சு. அந்த டைம் வந்து நான் ஒரு ஒரு மாதம் இருக்கும், ஒரு இருபது ஒரு மாதத்துலேருந்து நம்ம அடுத்த வீடியோ போட்டுடலாம்னு நினைக்கிற டைமில், ஆனால் அப்படியே வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சு. வேற ஒரு பிரச்சனையும் இல்லை. என்னடா இது இதில் ஒரு ரீசனான்னு நினைக்கலாம் நீங்கள். ஆனால் வந்து நம்ம அங்கே இருந்து கட்டியிருந்தோம்னா இது நம்மளுக்கு ஒரு பெருசாக தெரிஞ்சிருக்காது. நம்ம இங்கே இருந்து எல்லாமே பண்ணனால எங்களை அதை பண்ணித்தாங்க இதை பண்ணித்தாங்க இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அதை மாற்றுங்க இதை மாற்றுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறமும் அங்கே போய் பேலன்ஸ் வேலை இருக்கும்போது ஆள் ஆளுக வந்து பார்க்குறது, அப்புறம் நம்மளுமே வெளி வேலை வீடு சம்மந்தமாக உள்ள வெளி வேலைகளுமே கொஞ்சம் இருந்தது. இதனால தான் வந்து இதுவும் ஒரு ரீசன். ரெண்டாவது வந்து கொஞ்சம் ஒரு டைம் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு வந்து எனக்கு ஒரு டைம் தேவைப்பட்டுச்சு. அது இவ்வளோ லாங் டைம் ஆகும்னு நானே நினைக்கல. அப்புறம் வீடு வந்து வாழ்க்கையெல்லாம் வந்து இருக்கா மாடியில். நம்ம பையன் வந்து ஒரு ரெண்டரை வயசு தான், நம்ம தம்பிக்கு ரெண்டரை ரெண்டே முக்கால் வயசு தான். ஸோ அவனை வந்து ஒழுங்காக பத்திரமா பார்த்துக்கிறணும், ஓடிடுவான். அப்புறம் இந்த டூப்ளெக்ஸ் ஹவுஸ் தான். ஸோ ஸ்டெப்லலாம் அவன் அந்த தெரியும்ல குழந்தைங்கள்லாம் எப்படி இருக்குங்க அப்படின்னு, கம்பியில் ஏறவும் அதில் ஏறவும் இதில் ஏறவும் இந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா. ஸோ ஸோ படி இருக்குது, மேலே மாடியிலேருந்து கீழே எட்டி பார்ப்பேன், அந்த மாதிரி எனக்கு ஒரு பயம். அதனால் அவன் பின்னாடியே திரியிற மாதிரி இருந்தது. நம்ம கார்ட்டூன் வீடியோலாம் வந்து ரிலாக்ஸாக அம்மா அப்பா பார்த்துருக்காங்க, குழந்தைங்க குழந்தை சேஃபாக தூங்குறான். இப்படி இருக்க இப்படி இருக்க டைமில் தான் நம்ம வந்து ஃப்ரீயாக வந்து ஸ்டோரி எடுக்க முடியும். எனக்கு மைண்டெல்லாம் வந்து அவன் என்ன பண்ணுறான் என்ன பண்ணுறான் அந்த மாதிரி இருக்கும். இது ஒரு ரீசன்ஸ் எல்லாம் சம்டைம்ஸ் நான் வந்து டைம் கிடைக்கும் போது சொல்கிறேன். டைம் கிடைக்கும் போது எடுக்கலான்னு சொல்லி பார்த்தா இவன் பின்னாடியே திரியிற மாதிரி இருந்தது. ஸ்டெப்பில் விழுந்துருவானோ கம்பியில் ஏறுவானோ இந்த மாதிரியெல்லாம். ஸோ இப்போ வந்து எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனி வந்து சூப்பராக வந்து நம்ம வீடியோ போட்டலாம். கேட்ட எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப நன்றி. நம்ம வீடியோ வந்து ரெகுலராக வரும். எப்போதும் போல் உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க.
டோடோடோடா எம்மா, ஏன் வீடியோ பிள்ளைங்க கேட்டதுக்கு கதை கதை கதையா அளந்து விடுறிய நான் ஸ்டாப்பா? ஆ ஆ என்னதான் அளந்து விட்டாலும் அதான் உண்மைங்க. நான் சும்மா காண்டி அக்கா கலாய்க்கிறதுக்காண்டி சும்மா ஏதாவது சொல்லுவேன், நீங்கள் எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. இன்னமா வீடியோ போடுவோம்.
நல்லா இருக்க பத்து குட்டியாவது நல்ல கட கடகடன்னு சொல்லிவிட்டா. ஏன் வீட்டுக்காரையும் சொல்ல சொன்னீங்கன்னா எங்க மடையை திறந்து விட்ட மாதிரி வாயை மூட மாட்டா. ஆமா ம் கிளவி வீட்டுக்குள்ள வா, உன்னைய வச்சுக்கிறேன். ஆமா ஃப்ரெண்ட்ஸ், அது சும்மா ஏதாவது சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கேன். இனிமே வீடியோ கண்டிப்பா போடுவோம். அக்கா சொன்ன மாதிரி உங்க அன்பையும் உங்க சப்போர்ட்டையும் கண்டிப்பா நீங்க தரணும். நன்றி, வணக்கம்.